ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். 14.3.2025 வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் வருது. 2025ஆம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் கன்னி ராசியில் வருது. இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி காலை 9:27க்கு தொடங்கி பிற்பகல் 3:57 வரைக்கும் இருக்குது. இந்த சந்திர கிரகணம் கன்னி ராசியில் சூரியனை நட்சத்திர நாயகனாக கொண்ட உத்தர நட்சத்திரத்தில் நடக்க போகுது. இதில் எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். இந்த சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி காலை 9:27க்கு தொடங்குது. இந்த நேரத்தில் கன்னி ராசியில் உள்ள உத்தர நட்சத்திரம் நடக்கும். இதன் காரணமாக சில ராசிகளுக்கு சாதகமற்ற சூழல் உருவாக போகுது. அசுப பலன்கள் ஏற்படும். அதனால் கிரகணத்திற்கான சூத காலத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திர கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடி 9 மணி நேரத்திற்கு முன்னாடி சூதகாலம் வரும். அதனால் இந்த சூதகாலம் தொடங்கி கிரகணம் முடியும் வரை சுபகாரியங்களை செய்வதை தவிர்க்கணும். கடினமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கிரகண நேரத்தில் வீட்டில் பூஜை அறையை மூடி வைக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் கடவுளோட நாமங்களை உச்சரிக்கிறது, மந்திரத்தை ஜபிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த சந்திர கிரகணத்தின் போது 4 ராசிகள் எச்சரிக்கையாக இருக்கணும். அது என்னங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மேச ராசி. சந்திர கிரகணத்தால் மேச ராசியை சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் சவாலானதாக இருக்கலாம். உங்களோட மன அழுத்தம் அதிகரிக்கும். அதே போல் உங்களுடைய பொருளாதார நிலையில் ஏற்ற இறக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கும் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்சால் அந்த காரியத்தை ஒத்தி போகிறது நல்லது. புதிய வேலையை தொடங்காமல் இருக்கலாம். ரெண்டாவதாக கடகராசி. கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் நேரம் கொஞ்சம் சாதகமற்றதாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார நிலைய ரீதியாகவும் உடல் ஆரோக்கியம் தொடர்பாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். பண பரிவர்த்தனை விஷயத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் உங்கள் ராசியில் நடக்குது. இதனால் கன்னிராசிகள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். சில பாதகமான சூழல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும்போது எந்த வகையில் ஆபத்தான செயலில் ஈடுபட வேண்டாம். உங்கள் வேலைகளை முடிக்கிறதுல சரியான திட்டமிடல் இருக்கணும். இல்லைன்னா தேவையற்ற அலைச்சல், நேர விரயமும் ஏற்படும். சூழ்நிலை சாதகமற்றதாக இல்லை, அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. துளாராசி. துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் தாக்கத்தால் தேவையற்ற உணர்ச்சி வசப்படுதல், கோபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமங்களை சந்திக்கலாம். மனக்கலக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இனம் புரியாத ஒரு பயம், பதட்டம் ஏற்படக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட செயல்களில் ரொம்பவே பொறுமையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 4 ராசிகள் மட்டும் இல்லைங்க, அந்த நேரத்தில் கிரக நிலைகளை பொறுத்து மாறுபடலாம். இது பொதுவான ஒரு நேரத்தின் படி தான் இந்த ஜோதிடம் வந்து கணிக்கப்பட்டிருக்கு. இந்த ராசிகள் மட்டும் இல்லை, அனைத்து ராசிகளுமே அந்த நேரத்தில், அதாவது கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறம் வந்து நெல் மணி இருக்கு இல்லையா, அதை வந்து நெல் கிடைச்சதுன்னா அது, அப்படி இல்லைனாக்கா பச்சரிசி நீங்கள் யாராவது இல்லாத ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். திருநங்கைகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு புது துணி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி எதுவுமே செய்ய முடியாதவங்க நீங்கள் வந்துட்டு எறும்புகளுக்கு நீங்கள் கொஞ்சோண்டு அந்த அரிசி மாவோட வெல்லம் கலந்து அதை வந்து தூவி விடுங்க. எறும்புகள் சாப்பிட்டாலே உங்களுக்கு பல பல பேருக்கு அன்னதானம் பண்ணால் ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 4 ராசிகள் மட்டும் இல்லை, அனைவருமே இதை வந்து கிரகணம் முடிந்ததும் நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சந்திர கிரகணம் வந்து பூமியில் தெரியாது அப்படின்னு சொன்னாலுமே சந்திர கிரகணம் அப்படின்னாலே அது ஒரு தோஷம்தான். அதனால் அந்த நேரத்தில் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம், கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் குளிச்சிருந்தாலும் சரி, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நிச்சயமாக குளிக்கணும். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் வேப்பிலை கலந்து குளிங்க. வீடு முழுவதும் வந்து கொஞ்சோண்டு கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சு வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. கோமியம் கிடைச்சதுனாக்கா கோமியம் முழுவதும் தெளித்து விடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த தண்ணீரை நீங்கள் தெளித்து விடுங்க. அதே போல் கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நான் சாப்பிட்ருங்க. கர்ப்பிணிகளுக்குன்னு இல்லைங்க, சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கே சொல்கிறேன். உணவு வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப எளிமையான உணவுகளை எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பால், தயிர், தண்ணி, அரிசிலெல்லாம் தர்பப்புல் கிடச்சதுன்னா போட்டு வச்சுக்கோங்க. தர்பப்புல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் துளசி இலை இல்லைன்னா அருகம்புல்லை கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். இந்த சந்திர கிரகணத்தால் தீய பாதிப்பை ஏற்படுத்தாது சொன்னாலுமே வந்து நம்ம இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கிரகண நேரத்தில் வீடு முழுவதுமே வந்து ஜன்னல்லாம் சாத்தி வைங்க. இது ஒரு பொதுவான கருத்து தாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இதை செய்து பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கான ஒரு 9 விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். முதல்ல கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சந்திர கிரகணத்தின் போது சந்திரனிலேருந்து வெளிவரக்கூடிய கதிர்கள் கருவில் இருக்கும் குழந்தையை பாதிக்கும். அதனால தான் இந்த கிரகண நேரத்தில் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் வெளியில் செல்வதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளில் போய்க்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கிரகண வேளையில் கர்ப்பமான பெண்கள் கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இந்த மாதிரி கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தாத தவிர்க்கணும். மூணாவது பார்த்திங்கன்னா கிரகண நேரத்தில் எந்த விதமான உணவுகள் சாப்பிட்றதையோ தண்ணீர் குடிப்பதையோ தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மருந்து சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா அதற்கான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப அசைவம் அந்த மாதிரி உணவுகளெல்லாம் வந்து எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது.
வீட்டில் உள்ள நான்காவது, வீட்டில் உள்ள கதவு ஜன்னல்களை மூடி வைக்கிறது கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. ஐந்தாவது பார்த்திங்கன்னா கிரகணத்தின் பொழுது இந்த நேரத்தில் தியானம் செய்கிறது, சக்தி வாய்ந்த மந்திரங்கள் பாராயணம் செய்கிறது நல்லது. ஆறாவது பார்த்திங்கனாக்கா சந்திர கிரகணம் துவங்கிறதுக்கு முன்னாடி கிரகண நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் கட்டாயம் குளிக்க வேண்டும். இது கிரகணத்தால் எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படுவதை தவிர்க்கும். ஏழாவது, வளையல்கள், இந்த மாதிரி, அதாவது உலோகத்தால் ஆன வளையல்கள், இந்த மாதிரி ஆபரண பொருட்கள்லாம் கிரகண நேரத்தில் போட்டுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. கிரகணத்தின் போது தூங்கக்கூடாது. சந்திர கிரகணத்தின் போது தூங்குவதுங்கிறது அமங்கலகரமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தில் எந்த வேலையும் செய்யாமல் பூரண ஓய்வில் இருக்கிறது நல்லது. மன அமைதியோட மந்திர ஜபம் செய்வது எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படுவதை தவிர்க்கும். கர்ப்பிணி பெண்கள் என்னதான் இந்தியாவில் கிரகணம் தெரியாதுன்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கிரகணம் அப்படிங்கிறது ஒரு தோஷம்தான். அனைவருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதுவும் கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த நேரத்தில் சாதாரணமாகவே கணவன் மனைவி இணைந்திருப்பது, அசைவம் சாப்பிடுவது இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் ரொம்ப எந்த அளவுக்கு அமைதியாக தியானத்தில் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. இப்போ வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னாக்கா அங்கே எந்த வித வாக்குவாதம், வீண்வாதம் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருங்க. உங்களோட வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத மனக்குழப்பங்கள்லாம் அதிகரிக்கும். சந்திரன் அப்படின்னா மனோகாரகன். அவர் நம்மளோட மனசு தடுமாற்றம் இல்லாமல் ஒருநிலைப்படுத்தி நம்ம இருக்கணும். அந்த நேரத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது.